திரிஷாவை தேடி வந்த அரசியல் பிரமுகர், காக்க வைத்து தரமான சம்பவம் செய்த த்ரிஷா. யாருக்கும் தெரியாத த்ரிஷாவின் மறுபக்கம். அதிமுக முன்னாள் நிர்வாகி ஒருவர் த்ரிஷா குறித்து பேசிய பரபரப்பு நிலவி வரும் நிலையில் தற்பொழுது த்ரிஷா குறித்து இதுவரை யாருக்கும் தெரிந்திராத பல அதிர்ச்சியூட்டும் தகவல் ஒவ்வொன்றாக வெளியாகி வருகிறது. ஜெயலலிதா மறைவுக்கு பின்பு அதிமுகவில் நடந்த முதல்வர் நாற்காலி போட்டியில் சட்டமன்ற உறுப்பினர்கள் எதிரணிக்கு தாவிவிடக்கூடாது என்பதற்காக அனைத்து சட்டமன்ற உறுப்பினர்களையும் கூவத்தூர் சொகுசு விடுதியில் அடைத்து வைக்கப்பட்டிருந்தனர். அங்கிருந்த சட்டமன்ற உறுப்பினர்கள் அனைவருக்கும் தலா இத்தனை கோடி என பெரும் பணம் ஒவ்வொருவருக்கும் கொடுக்கப்பட்டது. இப்படி பணம் கைமாறி சசிகலா காலில் தவழ்ந்து சென்று விழுந்து எடப்பாடி பழனிசாமி முதல்வர் ஆனது என்பது எல்லாம் தெரிந்த கதைதான். ஆனால் தற்பொழுது கூவத்தூரில் இருந்த அதிமுக முக்கிய புள்ளி ஒருவர் எனக்கு த்ரிஷா தான் வேண்டும் என அடம் பிடித்ததாகவும் உடனே கருணாஸ் மூலம் நடிகை த்ரிஷா இருபத்தி ஐந்து லட்சம் ரூபாய் பணம் கொடுத்து கூவத்தூர் அழைத்து வரப்பட்டார் என அதிமுக முன்னாள் நிர்வாகி பேசிய பேச்சு மக்கள் மத்தியில் மிகப்பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. மேலும் இந்த சம்பவம் உண்மையா பொய்யா என்று கூட ஆராய்ச்சி செய்து பார்க்காமல் பலரும் இது உண்மை என்பது போன்று அந்த அதிமுக முன்னாள் நிர்வாகி த்ரிஷா குறித்து பேசிய பேச்சை அதிகம் பகிர்ந்து வருகிறார்கள். இந்த பரபரப்புக்கு மத்தியில் த்ரிஷா குறித்து மற்றுமொரு விஷயம் வெளியாகி மேலும் பரபரப்புக்கு உள்ளாகி உள்ளது. அதாவது த்ரிஷா கூவத்தூர் விவகாரம் குறித்து அதிமுக முன்னாள் நிர்வாகி பேசி பரபரப்பை ஏற்படுத்திய நிலையில் த்ரிஷாவுக்கு அரசியல் பிரமுகருக்குமான பழக்கம் எப்படி இருக்கும், அரசியல் பிரமுகர்களை த்ரிஷா எப்படி பார்ப்பார் என்கிற பல கேள்விகளுக்கு விடை தேடி த்ரிஷா பற்றிய தகவலை அறிந்து கொள்ள பிரபல சினிமா பத்திரிகையாளர் த்ரிஷா நடித்த ஒரு படத்தின் இயக்குனரை தொடர்பு கொண்டு விசாரித்துள்ளார். அப்போது த்ரிஷா நடித்த ஒரு படத்தின் படப்பிடிப்பு மதுரையில் நடந்துள்ளது. இந்த படத்தின் படப்பிடிப்புக்கான ஏற்பாடுகளை உதவியை அங்கிருக்கும் முக்கிய அரசியல் கட்சியின் பிரமுகருமான கவுன்சிலர் ஒருவர் தயார் செய்து அந்த படத்தின் தயாரிப்பாளருக்கு பெரும் உதவி செய்து வந்துள்ளார். பொதுவாகவே நடிகை த்ரிஷா படப்பிடிப்பு தளத்திற்கு வரும் பொதுமக்கள் ஆகியோர் புகைப்படம் எடுக்க விருப்பப்பட்டால் அவர்களுடன் புகைப்படம் எடுத்துக்கொள்வார். புகைப்படம் எடுத்துக்கொள்வதற்காகவே சில நிமிடம் செலவு செய்வாராம் த்ரிஷா. அந்த வகையில் இந்த படப்பிடிப்புக்கு அதிக உதவி செய்த அந்த கவுன்சிலர் இயக்குனரை சந்தித்து நான் த்ரிஷாவுடன் ஒரு புகைப்படம் எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று தன்னுடைய ஆசையை அந்த இயக்குனரிடம் தெரிவித்துள்ளார். உடனே நாளை காலை வாங்க, புகைப்படம் தானே எடுத்துக்கலாம் என அந்த இயக்குனர் தெரிவித்துள்ளார். உடனே அடுத்த நாள் ஒரு பத்து நபர்களுடன் பெரிய மாலையுடன் த்ரிஷாவுடன் புகைப்படம் எடுக்க த்ரிஷா இருக்கும் இடத்திற்கு வந்துள்ளார் அந்த கவுன்சிலர். ஆனால் இவர்களை கொஞ்சம் கூட கண்டு கொள்ளவே இல்லையா. ஆனால் அங்கே வெறும் சாதாரண பொதுமக்களுடன் புகைப்படம் எடுத்துள்ளார். த்ரிஷா உடனே புகைப்படம் எடுக்க காலை வந்து மாலை வரை காத்திருந்த கவுன்சிலருக்காக படத்தின் இயக்குனர் நடிகை த்ரிஷாவிடம் நேரடியாக கேட்டுள்ளார். அதற்கு த்ரிஷா, நான் அரசியல் பிரமுகர்களுடன் புகைப்படம் எடுக்க மாட்டேன் என்கிற கொள்கையில் உறுதியாக இருக்கிறேன். புகைப்படம் எடுத்துக்கொண்டால் அது எனக்கு எதிர்காலத்தில் தேவையில்லாத பிரச்சனை. அதனால் அவர்களிடம் பேசி புரிய வைத்து அனுப்பிவிடுங்க என தெரிவித்து விட்டாராம். அந்த அளவிற்கு அரசியல் பிரமுகர்களுடன் புகைப்படம் எடுக்கக்கூட விரும்பாத த்ரிஷாவை கூவத்தூர் விவகாரத்தில் ஆதாரமில்லாமல் அதிமுக முன்னாள் நிர்வாகி பேசியுள்ளது குற்றமே செய்யாத த்ரிஷா மனது எவ்வளவு கஷ்டப்பட்டிருக்கும் என த்ரிஷா ரசிகர்கள் வேதனையை பகிர்ந்து வருவது பற்றி உங்கள் கருத்துக்களை comment செய்யுங்கள்.
உங்கள் Dinaseval.